கையில் நம்ம மொபைல் எடுத்துக்கிட்டு ஈஸியாக இந்த ஜிபிஎஸ்ஸை ட்ராக் பண்ணி எங்கே போகிறோம் என்ன பண்ணுறோம் சொல்லி மேப்பில் தெளிவாக பார்த்துடுறோம். சேட்டலைட் கம்யூனிகேஷன் மூலியமாக ஒரு நாட்டிலேருந்து இன்னொரு நாட்டுக்கு ஈஸியாகவே பேசிடுறோம். நம்ம பூமியை சுற்றி ஆயிரக்கணக்கான டெலிகம்யூனிகேஷன் சேட்டலைட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா சுற்றி வளம் வந்துட்டு இருக்கு. நம்ம பூமியில் இருக்க கம்யூனிகேஷனுக்கு மிக முக்கியமானது அதுதான். பட் இது எல்லாத்துக்குமே அடித்தளம் போட்டது ஒரு பலூன் சொன்னால் உங்களால் நம்ப முடியுதா? சாதா பலூனில் கிட்டத்தட்ட 100 அடி மிக பிரம்மாண்டமான பலூன். அண்ட் சொன்னால் நம்ப மாட்டீங்க, NASA வும் இந்த பலூனும் ஒரே மாதத்தில் தான் கண்டுபிடிக்கப்பட்டது. NASA டெக்னிக்கலாக இந்த பலூனை தான் ஃபர்ஸ்ட் லான்ச் பண்ணியிருக்காங்கன்னா இப்போ யோசிச்சு பாருங்க. அப்படி இந்த பலூனில் என்ன தாங்க ஸ்பெஷலாக இருக்குது? This is unsigned, மனிதன் உருவாக்கிய இரண்டாம் நிலவு. இப்போ தான் நம்ம டெக்னாலஜி அதிகமாக வளருது, ஒயர்லெஸ்ஸாக சேட்டலைட் அது இதுன்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கோம். பட் இதுவே 1940 சமயத்தில் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு நாட்டிலேருந்து இன்னொரு நாட்டுக்கு மெசேஜ் அனுப்புறதுக்கே அவங்க மிக பெருசாக ஒரு ஒயர் லைன் தான் யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. ஐ மீன் லிட்டரலாக ரெண்டு கண்டங்களுக்கு இடையே மிகப்பெரிய ஒயர் லைன் வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டு இருந்துச்சு. டெலிகிராஃபிக் ஒயர் பேசுறதுக்கு மட்டும் இல்லை, இந்த கேபிள் டெலிவிஷன் சொல்லி எல்லாத்துக்குமே மிகப்பெரிய ஒயர்ஸை தான் யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. கடலுக்கு அடியில் தான் அந்த ஒயர்ஸ் போயிட்டு இருக்கும். இந்த மாதிரி இப்போதைக்கே ஓகே, பட் இதுவே எதிர்காலத்தில் சந்ததிகள் அதிகமாகும் போது, மனித இனம் பெருக்கும் போது நம்ம இன்னும் நிறைய இந்த மாதிரி கம்யூனிகேஷன் பண்ணி ஆகணும். அதுக்கு நம்ம என்ன கடல் முழுக்க ஒயராக நிரப்பி வைக்க முடியுமா? அதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கம்மி. இப்போவே இதுக்கான அடுத்த ஸ்டெப்பை எடுத்தாகணும்னு சொல்லி 1946 பெல் லெபார்டரிஸை சார்ந்த ஆர்த்தர் சி கிளார்க்குங்கிற ஒருத்தர் space கம்யூனிகேஷனுங்கிற ஒரு ஐடியாவை கொண்டு வராரு. அதாவது எல்லா வகையான சவுண்ட் வேவ்ஸும் எல்லா வகையான அந்த ரேடியோ வேவ்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா ரிஃப்ளெக்ட் ஆகக்கூடிய தன்மை கொண்டது. லைட் ஒளி போலவே radio waves and sound waves வந்து பார்த்தீங்கன்னா ரிஃப்ளெக்ட் ஆகும். அந்த ரேடியோ வேவ்ஸை டிடெக்ட் பண்ணக்கூடிய மாதிரி ஒரு டிஷ்ஷை நம்ம வந்து கண்டுபிடிச்சோன்னா அதை வச்சு நம்ம ஒயர்லெஸ்ஸாகவே ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு மெசேஜ் அனுப்ப முடியுங்கிற ஐடியா தான் அது. அண்ட் இதுக்கு தூண்டுகோலாக இருந்தது வேறு எதுவும் இல்லை, நம்ம நிலவு தான். ஸோ நிலவை நோக்கி இந்த மாதிரி ஏதாவது ரேடியோ வேவ்ஸை அனுப்பும்போது நிலவு வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரேடியோ வேவ்ஸோட ஒரு பகுதியை பூமிக்கு ரிஃப்ளெக்ட் பண்ணும். அப்படி ரிஃப்ளெக்ட் ஆகக்கூடிய அந்த ரேடியோ வேவ்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பூமியில் இருக்கக்கூடிய சில ஸ்பெசிஃபிக் எக்யூப்மெண்ட்ஸை வச்சு நம்மளால் திரும்ப பெறவும் முடியும். ஸோ இந்த மாதிரி நியூ ஜெர்சிலேருந்து கலிஃபோர்னியான்னு சொல்லி ஒரு குறுகிய இடத்துக்குள்ள பூமியிலிருந்து நிலவு நோக்கி ஒரு மெசேஜை அனுப்பி ரிஃப்ளெக்ட் பண்ணி அதன் மூலியமாக சிக்னல்ஸ் வந்து பெற்றிருக்காங்க. ஸோ இதே மாதிரி நம்ம ஏன் பூமியை சுற்றி ஆர்டிஃபிஷியலாக மனிதர்களால் உருவாக்கப்பட்ட சில சேட்டலைட்ஸை நிலைநிறுத்தி அதன் மூலியமாக இந்த மெசேஜஸை பெறக்கூடாது? கடைசி வரைக்கும் ஒயரே நம்மளால் நம்பிட்டு இருக்க முடியாது. ஒயர் ரீச் ஆகாத சில இடங்களும் இருக்க அந்த காரணத்தினால நிலவு போல நாமளும் சில ஆர்டிஃபிஷியல் சேட்டலைட்ஸை உருவாக்கி அதை பூமி முழுக்க நிலைநிறுத்திட்டோம்னா ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு தேவையான மெசேஜை அப்படியே பவுன்ஸ் பண்ணி அனுப்பிடலாம். ஒயருக்கான தேவை குறைஞ்சிரும் அண்ட் இது ரொம்ப எஃபிஷியண்ட்டாக இருக்கும்னு சொல்லி அந்த பிளான் போடுறாங்க. அண்ட் அவங்க அப்போ யோசிச்சது என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த பூமி முழுக்கவே ரவுண்ட் ரவுண்டாக இந்த மாதிரி பலூன்ஸை நிறுத்தி வச்சு மெசேஜை பாஸ் பண்ணுறது ஈஸியாக இருக்குங்கிற மாதிரி தான். பட் அதை ப்ரூஃப் பண்ணி ஆகணும்ல. அந்த சமயத்தில் தான் பூமியோட முதல் ஆர்டிஃபிஷியல் சேட்டலைட் ஸ்பட்னிக் வந்து பார்த்தீங்கன்னா ரஷ்யா லான்ச் பண்ணுறாங்க. இது ஒரு குட்டி சேட்டலைட் தான். பட் அந்த சேட்டலைட்டை மற்றவங்க எல்லாராலையுமே ஈஸியாக ட்ராக் பண்ண முடிஞ்சுது. இதே மாதிரி நம்ம குட்டியாக இல்லாமல் மிக பெருசாக ஒரு சேட்டலைட்டை உருவாக்கணும்னா பூமியிலேருந்து வெளிப்படக்கூடிய அந்த ரேடியோ வேவ்ஸை அதை ரிஃப்ளெக்ட் பண்ணி திரும்ப இங்கே அனுப்பும், நம்ம அதை ரிசீவ் பண்ணிக்கிட்டா மட்டும் போதும் அப்படின்னு இது ஒரு ப்ராஜெக்டாக டெவலப் பண்ணுறாங்க. Project echo. எக்கோனா என்னங்க? ரிஃப்ளெக்ட் ஆகக்கூடிய சவுண்ட் வேவ் தானே. அந்த மாதிரி இவங்க ரேடியோ வேவ்ஸை ரிஃப்ளெக்ட் பண்ண ட்ரை பண்ணாங்க. அப்போதைக்கு இருந்த நிறைய ஆராய்ச்சியாளர்கள் பூமியிலிருந்து கிளம்பக்கூடிய அந்த ரேடியோ வேவ்ஸ் திரும்ப பூமிக்கெலாம் வராதுப்பா, அயனோஸ்பியர்லேயே அது மாட்டிக்கும், ஸோ நீங்கள் எல்லாம் ரொம்ப ட்ரை பண்ணாதீங்கன்னு சொல்லி சில நெகட்டிவான தாட்ஸுமே பார்த்தீங்கன்னா கிளம்ப தான் செஞ்சிருக்கு. பட் இருந்தாலும் யூஎஸ் கவர்மெண்ட் இதை மும்முரமாக நடத்தி ஆகணுங்கிற ஒரு முடிவில் இருந்தாங்க. காரணம், இந்த ரேடியோ வேவ் ஒயர்லெஸ் டிரான்ஸ்மிஷன் ஈஸியாக இருந்துச்சுன்னா மிலிட்ரியை ஈஸியாக கண்ட்ரோல் பண்ணால, மிலிட்ரிக்கு தேவையான மெசேஜை சீக்கிரமாக அனுப்பிடலாம். ஸோ மிலிட்ரி தேவைக்காக தான் இந்த ப்ராஜெக்டை கிரீன் லைட் பண்ணி இதை சீக்கிரமாக செஞ்சு முடிங்க அப்படிங்கிற மாதிரி புஷ்ஷும் பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்கேற்ற மாதிரி Project ECHO வந்து பார்த்தீங்கன்னா கிக் ஆஃப் ஆகுது. 1958 ரிசீவ் பண்ணக்கூடிய அந்த எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாத்தையுமே மொஹாவே டெசர்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா ரெடி பண்ணுறாங்க. அக்டோபர் 1958 இந்த ப்ராஜெக்டோட சேட்டலைட் உருவாக்கப்பட ரெடியாக இருக்கு. அதே அக்டோபர் 1958 தான் நாசாவுமே கண்டுபிடிக்கப்படுது. ஸோ NASA அப்போ தான் ஃபார்ம் ஆகுதுன்னா அப்போ யோசிச்சு பாருங்க. ஸோ டெக்னிக்கலாக நாசாவோட மொதல் ப்ராஜெக்டே ப்ராஜெக்ட் எக்கோவா தாங்க இருந்திருக்கும். இந்த ப்ராஜெக்ட் எக்கோல மொத்தம் 2 space கிராஃப்ட் வந்து பார்த்தீங்கன்னா ரெடி ஆகுது. space கிராஃப்ட்னு சொல்கிறதோட ஒரு மிகப்பெரிய பலூன், அவ்வளோதான். இங்கே எனக்கு பார்க்குறீங்களே, கிட்டத்தட்ட 100 அடி மொதல் பலூன் உருவாக்குறாங்க. இது எக்கோ 1. இதுக்குள்ளே எந்த ஒரு எலக்ட்ரிக்கல் டெலிகம்யூனிகேஷன் டிவைஸுமே கிடையாது. இது டிரான்சீவர் கிடையாது, ஜஸ்ட் ரிஃப்ளெக்டர். இது முழுக்கவே மைலாருன்னு சொல்லப்படுற ஒரு விதமான பிளாஸ்டிக்கால தான் உருவாக்கியிருக்காங்க. அந்த பிளாஸ்டிக்கோட திக்னஸ் நம்ம முடி இருக்குல்ல, ஒரு ஹியூமன் முடியோட பாதி தான். அந்த அளவுக்கு ரொம்ப தின்னாக அந்த மைலார் பிளாஸ்டிக் வந்து பார்த்தீங்கன்னா உருவாக்கியிருக்காங்க. அண்ட் இதோடைய மேல்புறம் ஷைனியாக இருக்குன்னு சொல்லி அலுமினியம் கோட்டிங்கிறது கொடுக்கப்பட்டிருக்கு. 100 அடி மிக பிரம்மாண்டமான இந்த பலூனுக்குள்ள 18 டன் காற்றை நிரப்ப முடியும். 18 டன்னா யோசிச்சு பாருங்க. பட் 18 டன் பூமிக்குள்ளே தான் தேவைப்படும். பூமிக்கு வெளியில் இருக்க அந்த சமயத்தில் ஒரு 2லேருந்து 3 கிலோ அளவு காற்றே போதுமானது. ஏன்னா பூமிக்குள்ளே அட்மாஸ்பியர் ப்ரெஷர் இதை போட்டு அமுக்குதுல, அதை எதிர்த்து நிற்கிறதுக்கு அவ்வளோ காற்று தேவைப்படுது. அதுவே ஸ்பேஸில் அந்த அட்மாஸ்பியர் ப்ரெஷர் இருக்கிறது சுத்தமாக இல்லை. பட் இந்த பலூனை அப்படியே வானத்தில் கொண்டு போய் இறக்க முடியாது. யோசிச்சு பாருங்க, இந்த ராக்கெட்டோட முன்பக்கம் அப்படியே மாட்டி விட்டு கொண்டு போக முடியுமா? வாய்ப்பே கிடையாது. ஸோ அதனால் உள்ளே இருக்க காற்றை எடுத்து இதை சுற்றி வச்சு ஸ்பேஸில் கொண்டு போய் தான் இதை எக்ஸ்பேண்ட் பண்ணணும். ஸ்பேஸில் காற்று மேலே காற்று கீழேன்னு சொல்லி எங்கேயாவது இருக்கா? சுத்தமாக இல்லாத காற்றுனால பென்சோயிக் ஆசிட் கெமிக்கல் ரியாக்ஷன் மூலிமா அந்த காற்றை உருவாக்க பிளான் பண்ணாங்க. உள்ள பெருசாக வேற எந்த ஒரு எக்யூப்மெண்ட்ஸுமே கிடையாது. அட்மாஸ்பியரிக் ட்ராகை மட்டும் பார்க்கறதுக்கான ஒரு குட்டி செகண்ட் மட்டும் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. மொதல் டைம் இதோடைய டெஸ்ட் ஃபிளைட் நடக்கும்போது அது ஒரு கம்ப்ளீட் ஃபெயிலியராக தான் முடியுது. ஸ்பேஸை ரீச் பண்ண உடனே அது வெடிச்சு செதறிச்சு. பட் அலுமினியம் கோட்டிங் ஹைலி ரிஃப்ளெக்டிவாக இருக்க அந்த காரணத்தினால செதறின துண்டுகள் சூரிய வெளிச்சத்தை ரிஃப்ளெக்ட் பண்ணி வானத்தில் வான வேடிக்கை போல இருந்துச்சாங்க. எக்கோ 1 100 அடி, எக்கோ 2 வந்து பார்த்தீங்கன்னா 130 அடி, அது கொஞ்சம் பெருசு. அண்ட் எக்கோ 2ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டார்கெட் பீக்கான் இருந்துச்சான். அதாவது இந்த எக்கோ பூமியை சுற்றி எங்கெங்கெல்லாம் வளம் வருதுன்னு சொல்லி பார்க்கறதுக்காகவே ஒரு பீக்கானை ரெடி பண்ணியிருக்காங்க. மற்றபடி எக்கோ 1ல அந்த பீக்கான் கூட இல்லை. ஸோ டெக்னிக்கலாக அவங்க எங்கே லான்ச் பண்ணி எங்கே இதை வந்து ஆர்பிட்டில் பிளேஸ் பண்ணுறாங்களோ அங்கேருந்து இது பூமியை எந்த பாதையில் சுற்றி வருதுன்னு சொல்லி மேனுவலாக கால்குலேட் பண்ணி தான் அந்த திசையை நோக்கி இவங்களுடைய அந்த ரிசீவர் எக்யூப்மெண்ட்ஸை திருப்பினாங்க. அது ரொம்பவே ஒரு கஷ்டமான ப்ராசஸாக இருந்திருக்கு. பட் இருந்தாலும் எக்கோ 1 அண்ட் எக்கோ 2 வந்து பார்த்தீங்கன்னா ரெடியாக இருக்கு. எக்கோ 1 வந்து 1960 ஆகஸ்ட் மாதம் லான்ச் ஆகுது. ஸோ கரெக்டாக நம்ம பூமியிலிருந்து 1500 கிலோமீட்டர் தூரத்தில் கொண்டு போய் நிறுத்தினாங்க. இந்த எக்கோ 1 பிளாஸ்டிக்கால் உருவாக்கப்பட்டிருக்க அந்த காரணத்தினால இந்த space இல் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய அந்த குட்டி குட்டி கற்கள் வந்து பறந்துட்டு இருக்கும், மைக்ரோமீட்டரைட்ஸ்னு சொல்லுவாங்க. அது வந்து பஞ்சர் பண்ணிச்சுன்னா வேஸ்ட் ஆகிடும். ஸோ அதனாலேயே பஞ்சர் ஆனாலும் உள்ள இருக்க அந்த ப்ரெஷரை தக்க வைக்கிறதுக்காகவே எக்ஸ்ட்ராவாக சில பென்சோயிக் ஆசிட் கேனிஸ்டருமே உள்ள வச்சு தான் அமைச்சிருந்தாங்க. எக்கோ 2ல் அதை இன்னும் கொஞ்சம் மெருகேற்றி அந்த மைலார் பிளாஸ்டிக்கை மேலேயும் கீழேயும் அலுமினியம் பிளேட்ஸ் எல்லாம் கவர் பண்ணாங்க. ஸோ space இல் போய் அந்த பலூன் உப்பிட்ட அப்புறம் இந்த அலுமினியம் அந்த பலூன் ஷேப்பை வந்து தக்க வச்சிரும். ஸோ மைக்ரோமீட்டரைட்ஸ் அடித்தாலும் எந்த ஒரு பிரச்சனையுமே இருக்காது. ஸோ பிளான் பண்ணி தான் எக்கோ 1 and 2 உருவாக்குனாங்க. எக்கோ 1 பர்ஃபெக்டாக லான்ச் ஆகி 1500 கிலோமீட்டர் உயரத்தில் கொண்டு போய் நில நிறுத்திட்ட அப்புறம் அந்த சமயத்தில் அமெரிக்கன் பிரசிடென்ட்டாக இருந்த ஐசன் ஹவரோட ஒரு சின்ன ஸ்பீச் வந்து பார்த்தீங்கன்னா பெல் லேபரேட்டரிஸ் மைக்ரோவேவ் டிரான்ஸ்மிஷனாக மாற்றி அந்த எக்கோ 1 நோக்கி அனுப்புகிறாங்க. ஆனால் அவங்க எதிர்பார்த்த மாதிரியே இவங்க அனுப்புன அந்த டிரான்ஸ்மிஷனை அந்த எக்கோ 1 பர்ஃபெக்டாக பூமிக்கு ரிஃப்ளெக்ட் பண்ணிச்சு. ரிஃப்ளெக்ட் ஆன அந்த மைக்ரோவேவ்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கலிஃபோர்னியாவில் இருக்கக்கூடிய ஒரு சின்ன ரிசீவரை வச்சு அவங்க டிடெக்ட் பண்ணாங்க.
President Eisenhower speaking. It is a great personal satisfaction to participate in this first experiment in communications.
So space இல் இருக்க சேட்டலைட்ஸை வச்சு கம்யூனிகேஷன் சாத்தியம்ங்கிற ஒரு விஷயத்தை டெமான்ஸ்ட்ரேட் பண்ணுறதுக்காக தான் இந்த எக்கோ 1 அனுப்பப்பட்டது. அண்ட் அது இப்போ சாத்தியம்ங்கிற மாதிரி அவங்க கன்ஃபார்மும் பண்ணாங்க. ஸோ space டிரான்ஸ்மிஷனுக்கான ஒரு அடித்தளம் அங்கே தான் பிறக்குது. எக்கோ 1 அதோட நிற்கலை, நம்ம பூமியை சுற்றி வர ஆரம்பிச்சது, ஆர்பிட் பண்ண ஆரம்பிச்சது. ஹைலி ரிஃப்ளெக்டிவ் மெட்டீரியலாக இருக்க அந்த காரணத்தினால இது சூரிய வெளிச்சத்தை ரொம்ப பிரகாசமாக பூமியில் ரிஃப்ளெக்ட் பண்ணிச்சு. நிலவுக்கு அப்புறம் மிக பிரகாசமான ஒரு சேட்டலைட்டாக இதுதான் இருந்துச்சாங்க. அந்த காலகட்டத்தில் நீங்கள் வாழ்ந்தவராக இருந்தீங்கன்னா இது வெறும் கண்களாலேயே உங்களால் பார்த்துருக்க முடியும். அண்ட் அப்போ வாழ்ந்தவங்க நிறைய பேர் இதை சேட்டில் மூன் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டாங்களாம். மனிதர்களால் உருவாக்கப்பட்ட ஒரு நிலவுங்கிற மாதிரி மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. அண்ட் அந்த சமயத்தில் உங்ககிட்ட ரைட் எக்யூப்மெண்ட்ஸ் இருந்துச்சுன்னா உங்களாலேயுமே இந்த சேட்டில் மூனை யூஸ் பண்ணி ஒரு நாட்டிலேருந்து இன்னொரு நாட்டுக்கு டிரான்ஸ்மிஷனை பண்ணியிருக்க முடியும். அமெரிக்காலேருந்து ரஷ்யாவை நோக்கி நிறைய டிரான்ஸ்மிஷன் நடந்ததாக சொல்கிறாங்க. ரஷ்யன்ஸ் இதை ஆக்சுவலாக ஃப்ரெண்ட்லி ஸ்பட்னிக் அப்படிங்கிற மாதிரியும் கூப்பிட்டாங்களாம். உலக நாடுகள் மத்தியில் அது ஒரு மிகப்பெரிய ஆச்சரியமாகவே அந்த சமயத்தில் பார்க்கப்பட்டுச்சு. ஏன்னா ஒயர் இல்லாமலே நம்ம கம்யூனிகேட் பண்ணுறோம், இது என்னடா மேஜிக்காக இருக்குன்னு சொல்லி தான் நிறைய பேர் அந்த சமயத்தில் பார்த்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஆரம்பத்தை இது ஒரு 4 வருஷம் தான் உயிரோட இருக்கும்னு நினைச்சாங்க. பட் அவங்க எதிர்பார்த்ததையுமே தாண்டி 8 வருஷங்கள் கிட்ட இது space இல் சர்வைவ் ஆச்சு. சோலார் விண்ட்ஸ் காரணமாக இது கொஞ்சம் கொஞ்சமாக பூமியை நோக்கி தள்ளப்பட பூமியோட அட்மாஸ்பியரில் 1968 என்ட்ராகி கம்ப்ளீட்டாக எரிஞ்சு போச்சு. இதே மாதிரி தான் எக்கோ 2ங்கிறத ஜான்வரி 1964 லான்ச் பண்ணுறாங்க. ஆல்ரெடி எக்கோ 1 இந்த டிரான்ஸ்மிஷன் வந்து கன்ஃபார்ம் பண்ணிடுச்சு. அதுக்கப்புறம் எக்கோ 2ல என்ன சாதிச்சாங்கன்னு நீங்கள் கேட்பீங்க. எக்கோ 2 எங்கே இருக்குன்னு சொல்லி காட்டுறதுக்காகவே ஒரு பீக்கானை இந்த சேட்டலைட்டில் ஃபிக்ஸ் பண்ணி தான் அனுப்பிச்சிருந்தாங்க. ஸோ அந்த எக்கோ எங்கே வருதோ அதுக்கேற்ற மாதிரி சிக்னல்ஸை ரிசீவ் அண்ட் டிரான்ஸ்மிட் பண்ணி பூமியோட எக்ஸாக்ட் லொக்கேஷனை பார்த்தீங்கன்னா அளந்தாங்க. அதாவது ட்ரையாங்குலேஷன் மெத்தடுன்னு சொல்லுவாங்க. இதன் மூலியமா ஒரு கண்டம் எவ்வளோ பெருசாக இருக்குது, ஒரு நாடு எவ்வளோ பெருசாக இருக்குன்னு சொல்லி இந்த வேவ் சிக்னல்ஸை அனுப்பி ரிசீவ் பண்ணியே கணக்கிட்டாங்க. சிம்பிளாக எக்கோ 1 கம்யூனிகேஷனுக்கான அடித்தளமாக இருந்தது. எக்கோ 2ங்கிறது ஜிபிஎஸ்க்கான அடித்தளமாக மாறிச்சுன்னு சொல்லலாம். எக்கோ 2 இந்த மாதிரி பூமியை கிட்டத்தட்ட ஒரு 5 வருஷம் சுற்றி வளம் வந்துட்ட அப்புறம் 1969 பூமியோட வளிமண்டலத்துக்குள்ளே என்ட்ராகி கம்ப்ளீட்டாக எரிஞ்சு போச்சு. இந்த எக்கோ 1 அண்ட் எக்கோ 2ஓட அந்த வளிமண்டல சுற்றுப்பாதையை கம்ப்ளீட்டாக மாற்றி அமைச்சது வேறு யாரும் இல்லைங்க, சூரியன்லேருந்து கிளம்புன சோலார் வேவ்ஸ் தான். சோலார் பார்ட்டிகல்ஸ்னு கூட சொல்லலாம். அதுதான் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த பலூன்ஸை பூமி நோக்கி தள்ளியிருக்கேன். ஸோ இந்த பலூன்ஸை தள்ளுற சக்தி அந்த சூரியனுக்கு இருக்க அந்த காரணத்தினால பூமியை சுற்றி ஏகப்பட்ட பலூன்ஸை நிறுத்தி வச்சு அதன் மூலியமாக டெலிகம்யூனிகேஷன் பண்ணலாங்கிற ஒரு ஐடியாவை கம்ப்ளீட்டாகவே கைவிடுறாங்க. ஸோ Project ECHO, இந்த எக்கோ 1 எக்கோ 2 ஓடியே மூடப்பட்டதுன்னு சொல்லலாம். பட் இப்போ இருக்கக்கூடிய பல ஜிபிஎஸ் அண்ட் டெலிகம்யூனிகேஷனுக்கு அடித்தளமாக அமைஞ்சது இந்த பலூன்கள் தான். அதை மட்டும் நம்ம என்றைக்குமே மறந்துடக்கூடாதுங்க. இப்போ மனிதர்கள் ஏகப்பட்ட விதவிதமான டிசைனான சேட்டலைட்ஸ் உருவாக்கினாலும் மனிதர்கள் உருவாக்குனதிலே மிக அழகான சேட்டலைட்டாக பல பேர் சொல்கிறது இந்த project echo 1 and 2 தான். நீங்கள் சொல்லுங்கள், அழகாக இருக்குது? This is Unsigned signing off.